ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my JAS lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கான TIPS என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புதினா சட்னி தாங்க வைக்க போகிறோம். ஸோ இது எப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ புதினா சட்னி வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஈஸியாகவே அழகாக சிம்பிளாக வச்சிடலாம். ஸோ நான் வந்து எப்படி வச்சேன் அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புதினா சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சமாக பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு ஹீட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சமாக உளுந்தும் அண்ட் காஞ்ச மிளகாவும் போட்டு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 மிளகாய் அல்லது 3 மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வதக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி போட்டுக்கோங்க. பூண்டும் கண்டிப்பாக வந்து ஒரு 5 பூண்டு அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா புதினா வந்து ஃபுல்லாக டஸ்டெல்லாம் இருக்கும். ஸோ மணல்லாம் இருக்கிறனால நல்லா வாஷ் பண்ணி 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா எல்லாமே வதங்கி வரட்டுங்க. ஒரு 5 or 10 minutes நல்லா வதக்கிடுங்க எண்ணெயிலேயே போட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பக்கம் போதும், அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்ச உங்களுக்கு வந்து உளுந்து, வரமிளகாய், அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உடச்ச கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச மிளகாய் மட்டும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம தனியாக வச்சுருந்தெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி அண்ட் பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து புதினாலாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான வந்து புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி புதினா சட்னி வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த புதினா சட்னி நமக்கு வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக உங்களுக்கு வேணும்னா தாளிச்சு விடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஸோ தாளிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ.